தமிழ்நாட்டுல அம்மா வீட்டுக்கு வந்த ஃபர்ஸ்ட் டே எடுத்த மினி விளாக் இது. காலையிலேயே சீக்கிரமா எந்திக்கணும், அவசரமா சமையல் பண்ணணும், குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம ஃப்ரீயா நல்லா ரிலாக்ஸா எந்திக்கிற ஒரே இடம் அம்மா வீடு தான். நானும் காலையில பத்து மணிக்கு நல்லா லேட்டா தான் தூங்கி எந்திரிச்சேன். எந்திரிச்சதும் பாத்தீங்கன்னா எங்க அம்மா சுட சுட டீ போட்டு வச்சிருந்தாங்க. அப்படி நம்ம ஊரு காரச்சேவை வச்சு சாப்பிட்டாச்சு. லஞ்சுக்கு பாத்தீங்கன்னா மீன் வைக்கிற மாதிரி தான் பிளான். நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தாலே நமக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் பார்த்து பார்த்து வைப்பாங்க. அந்த மாதிரிதான் எங்க அம்மா வைக்கிறதுல எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். சோ அதனால மீன் வச்சிருந்தாங்க. வாழை மீனும் சால மீனும் வாங்கியிருந்தாங்க. சால மீன் வச்சு குழம்பு வைக்கிற மாதிரியும் வாழை மீனை ஃப்ரை பண்ற மாதிரியும் பிளானு. எங்க ஊரு மீன் குழம்பு அப்படி சொல்லிட்டு நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். ஃபுல்லா கூட்டியே தான் வச்சு நேரா ஸ்டவ்ல தூக்கி வச்சிருவாங்க. கொதிச்சதும் மீன் போட்டு அப்புறம் தாளிச்சு இறக்கிடுவாங்க. எங்க அம்மா வைக்கிற மாதிரியே தான் நானும் வைப்பேன். ஆனா எனக்கு என்னமோ எங்க அம்மா வைக்கிற அளவுக்கு டேஸ்ட் வராது. வாழை மீன்ல நிறைய முள் இருக்கும், ஆனா டேஸ்ட் என்னமோ ரொம்ப சூப்பரா இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதும் என்னுடைய ரொம்ப ஃபேவரட்டான பனங்கிழங்கு இருந்தது, அதையும் சாப்பிட்டாச்சு. எங்க அம்மா வீட்டுல ஆல்டர்னேட் சண்டேஸ் கண்டிப்பா இஞ்சி அரைச்சு கொடுப்பாங்க, மக்க எதுவும் சேரக்கூடாது அப்படின்னு. நான் குடிச்சிட்டேன். ட்ரிஷான் தான் கொஞ்சம் கதறிட்டு இருந்தான்.